Hi friends, welcome to Thangam village samayal. நம்ம இன்னைக்கு செய்ய போகிறது சப்பாத்திக்கு குருமா. ஹோட்டல் ஸ்டைலில் எப்படி வைக்கலாம்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு கடாயில் எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 2 பிரியாணி இலை, ஒரு பட்டை, 2 ஏலக்காய், 2 சோம்பு எல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். கிராம்பு எல்லாம் சேர்த்து போட்டுக்கலாம். இப்போ இது நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு பெரிய வெங்காயம் இப்படி நீல வாக்கில் கட் பண்ணி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும் இந்த எண்ணெயிலேயே. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. 2 ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கிக்கிறோம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கியாச்சு. இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளி கொஞ்சம் வதங்கட்டும். இப்போ தக்காளி ஓரளவு வதங்கிருச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சிருக்க காய்கறிலாம் போட்டுக்கலாம். நான் இன்னைக்கு பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, பச்சை பட்டாணி ஊற வச்சு வச்சிருக்கேன், அதான் போடுறேன். பீன்ஸ் பருப்பு ஒரு 4 பருப்பு இருந்துச்சு, அதையும் சேர்த்துக்குவேன். பூசணிக்காய், சவு சவு, தண்ணிக்காய் எதுனாலும் போடலாம் சப்பாத்திக்கு. குருமாக்கு நல்லா டேஸ்ட் கொடுக்கும். நான் என்கிட்ட இந்த காய்கறிகள் தான் இருக்கு, அதனால இதை மட்டும் சேர்த்துக்கிறேன். ஒரு 50 கிராம் பட்டாணி நைட்டே ஊற வச்சு வச்சிருக்கேன். தண்ணியை இருத்துட்டு அதை சேர்த்துக்கலாம். இதை நல்லா கிளறி விடுவோம். இப்போ குருமாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். சிக்கன் மசாலா கொஞ்சம் சேர்த்துக்கிறோம், ஒரு டேஸ்ட்டுக்காக தான். இது வந்து கம்மியாக சேர்த்துக்கிறோம், அந்த ஃப்ளேவர் கொஞ்சம் நல்லா இருக்கும். இது கொஞ்சம் சேர்க்கும் போது ஹோட்டல்ல உள்ள குருமா டேஸ்ட் கண்டிப்பா நமக்கு கிடைக்கும். அதனால இது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கிளறி விட்டாச்சு. தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கிடுவோம். காய் மூங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருக்கேன். காய்கறி வந்து வேகட்டும். ஒரு மூடி போட்டு மூடி வச்சுக்கிறோம். 10 நிமிஷத்துல வெந்துடும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இப்போ அதில் அரைச்சி ஊத்துறதுக்காக ஒரு 2 பட்டை தேங்காய் பொடிசு பொடிசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். ஒரு 3 முந்திரி பருப்பு, காரத்துக்கு பச்சை மிளகா தான் சேர்க்கும், அதனால ஒரு 4 பச்சை மிளகா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது எல்லாத்தையும் சேர்த்து ரொம்ப மையா தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. தண்ணியை ஊற்றாம கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ காயெல்லாம் நல்லா அவிஞ்சிருக்கான்னு ஓப்பன் பண்ணி பார்ப்போம். தண்ணி இந்த அளவுக்கு நல்லா வத்தி இருக்கு. காய் நமக்கு அவிஞ்சிருச்சு, பார்க்கும் போதே தெரியுது. இப்போ நம்ம அந்த கொர கொரப்பாக அரைச்சி வச்சிருக்கோம்ல தேங்காய் பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கிறோம். இந்த அரைச்ச ஜாரை கழுவி வச்சிருக்கோம். ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி அதையும் சேர்த்துக்கிடுவோம். இப்போ நல்லா கிளறி விட்டு அந்த தேங்காய் ஜீரகத்தோட பச்சை வாசனை போகணும். அதுக்காக ஒரு 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு மூடி வைப்போம். நமக்கு குருமா சூப்பராக ரெடி ஆயிரும். 2 நிமிஷம் மட்டும் மூடி போட்டு தீயை கொஞ்சம் லோ ஃப்ளேமில் வைப்போம். 2 நிமிஷம் இருக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ பச்சை வாசனை எல்லாமே போயிருச்சு. பார்க்கவே நல்லா சூப்பராக கலர்ஃபுல்லாக இருக்குது. ஃபைனலாக மல்லி இலை தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், ஹோட்டல் சுவையில் சப்பாத்தி குருமா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். பாய்.